ஏனைய தமிழ் கட்சிகள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆக இருக்கலாம் தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதாகவும் வழங்க இருப்பதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் மாநில சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவை நீங்கள் கோல் இலங்கை தமிழரசு கட்சியோடு குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸோடு பவுனியா மாவட்டம் தொடர்பிலே மேற்கொள்ளப்பட்ட முடிவுகளின் அடிப்படையிலே இந்த மூன்று கட்சிகளில் அதிகளவு ஆசனங்களை பெற்ற கட்சிகள் ஆட்சி அமைக்கின்ற சபைகளிலே கூட்டணி ஆட்சி அமைப்பதாகத்தான் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்றுக் குழு கூட்டம் இன்று நடைபெற்றது இந்த நிறைவேற்றுக் குழு கூட்டத்தில் முக்கியமாக அடுத்த மாதம் தெரிவு செய்யப்பட இருக்கக்கூடிய பிரதேச சபைகள் சபைகள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் பிரதேசங்களில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது இந்த நேரத்தில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய நூற்றி ஆறு ஆசனங்களை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏனைய தமிழ் கட்சிகளின் ஆதரவுடன் எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என்றும் அதே சமயத்தில் பல்வேறுபட்ட சபைகளில் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஏனைய தமிழ் கட்சிகள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம் தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதாகவும் வழங்க இருப்பதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் ஆகவே ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கில் மிக பெருமளவிலான வாக்குகளையும் ஆசனங்களையும் கொண்டிருக்கக்கூடிய தமிழரசுக் கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்றவர்கள் ஆட்சி அமைக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் சாதகமாக பரிசீலிப்போம் என்பதுடன் பல சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலைகள் தமிழ் தேசிய கூட்டணிக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த விடயங்களிலும் நாங்கள் ஏனையோருடனும் பேசி அவை தொடர்பாகவும் நாங்கள் முடிவுகள் எடுப்பதாக கொண்டோம்

ஆகவே அந்த வகையில் எங்கெங்கு அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க முடியுமோ அந்த ஆதரவனை நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் அதே போல் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸுக்கு எங்கெங்கு ஆதரவு கொடுக்க முடியுமோ அதனை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதே போல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான ஆதரவையும் ஏனையோ கொடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அதாவது தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகிற சிங்கள பெரும்பான்மையாக கட்சிகளுடைய ஆதரவை நீங்கள் பெறுகின்ற வாய்ப்புகள் இருக்கா அப்படி பெறுவதாக இருந்தால் இந்த கட்சியை தவிர்த்து ஆதரவை இப்ப நாங்கள் இது அதாவது வந்து நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுடன் தான் பேசுகின்றோம் பேசி இருக்கின்றோம் என மேலும் பேச இருக்கின்றோம் ஆகவே இதற்கு அப்பால் இருக்கக்கூடிய ஏனையோர் அவர்கள் யாருக்காவது ஆதரவு தெரிவிக்க விரும்பினால் அது அவர்களுடைய கட்சி எடுக்க வேண்டிய முடிவை தவிர நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவு அல்ல முடிவினை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் செட்டி பிரதேச சபையிலே தேசிய ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குவதற்கு தமிழ் கட்சிகள் உடன்பெற்றிருப்பதாக ஒரு தகவல் படி வந்திருக்கிறது இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடுகிறது மௌரிய மாவட்டத்தை பொறுத்தவரை பவுனியா மாவட்டத்திலே சட்டிக்குளம் பிரதேசையை பொறுத்த வரைக்கும் அங்கே நீங்கள் குறி குறிப்பிட்ட மாதிரி ஐக்கிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றது அது அங்கே ஆட்சி அமைப்பதற்காக எங்கள் ஆதரவை கோரியும் இருக்கின்றது அந்த வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அங்கே தமிழரசு இல்ல தமிழரசு கட்சியும் அங்கே ஆசனங்களை பெற்றிருக்கிறபடியால் சட்டிகுளம் பிரதேசத்திலே தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான முழுமையான ஆதரவை நீதியினர் சார்பாக நாங்கள் வழங்குவோம் அப்படி என்றால் சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவை நீங்கள் கூறு நான் நினைக்கிறேன் வவுனியா மாநகர மாநகர சபை அமைக்கப்படுகின்ற விவகாரத்திலே சுயேட்சை குழுக்கள் வெற்றி பெற்ற இணைய மாநகர சபை உறுப்பினர்களை கொண்ட காட்சிகளோடு நாங்கள் ஆலோசனை ஈடுபட்டு வருகிறோம் ஐக்கிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு உங்களுக்கு இங்கு தேவைப்படுகின்றது ஆகவே அதை அது கட்டிபுரத்தில் வழங்காமல் இங்கு நீங்கள் அதனுடைய ஆதரவை பெறுவது சாத்தியமானது இப்ப நாங்கள் தமிழரசு கட்சியோடு அல்லது இலங்கை தமிழரசு கட்சியோடு குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸோடு பவுனியா மாவட்டம் தொடர்பிலே மேற்கொள்ளப்பட்ட முடிவுகளின் அடிப்படையிலே இந்த மூன்று கட்சிகளில் அதிக ஆசனங்களை பெற்ற கட்சிகள் ஆட்சி அமைக்கின்ற சபைகளிலே கூட்டணிந்து ஆட்சி அமைப்பதாகத்தான் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது அந்த வகையிலே சட்டிக்குளம் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை அகில இலங்கை தமிழரசுக் கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருப்பதால் அங்கே ஆட்சி அமைக்க இருக்கின்ற இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு டிடிஎன்இ சார்பாக எங்கள் ஆதரவை வழங்குகிறோம் sủa cái bọn kia cũng thực hiện được cái gì á, cái này là cái cái là cái đó, cái là cái này cái là cái đó, đó,